அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரெசிபி பண்ண. அதுக்கு ரொம்ப முக்கியமானது கருவேப்பிலை. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரெயின் பண்ணி நிழலோரமாக இந்த மாதிரி காய வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம். இந்த மாதிரி ரெசிபிக்கெலாம் கட்டி பெருங்காயம் போட்டால் கூடுதல் சுவையும் வாசனையாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு. நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிற கருவேப்பிலைக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு. இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஒவ்வொன்றா நம்ம வந்து கடாயில் போட்டு வறுத்தெடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கோம். ஏன்னா கட்டி பெருங்காயத்தை நம்ம பொரிச்செடுக்க போகிறோம். எண்ணெயில் அதை சேர்த்துடலாம். பெருங்காயம் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயத்தை பொரிச்செடுத்தாச்சு. அதை இங்கே ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இதில் வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகாயை ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தாலே போதும். லேசாக ரோஸ்ட் ஆக வேண்டிதான். கலர் மாறக்கூடாது. வரமிளகாயோட கலர் மாறாமல் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாயை ஒரு நிமிஷம் வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்ச பருப்புகள் எல்லாம் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பருப்பை மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். நான் எடுத்துக்கிற அந்த பருப்பு அளவு எல்லாமே வந்து நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிறத பொறுத்து தான் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கணும். எனக்கு நான் எடுத்துக்கிற கருவேப்பிலைக்கு இந்த பருப்பெல்லாம் அளவு சரியாக இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்கும் போதே மிளகை சேர்த்துடலாம். மிளகையும் சேர்த்துட்டு வறுத்துப்போம். பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வறுபடட்டும். எல்லாமே செவந்து வரப்பட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ஜீரகத்தை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச புளி அதையும் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். புளியை லைட்டாக அப்படியே கையாலேயே பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வதங்குறதுக்கும் அரைக்கிறதுக்கெலாம் வசதியாக இருக்கும். மொத்தமாக போடாமல் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு வறுத்துப்போம். நாங்கள் இன்றைக்கி வந்து எல்லாமே கம்மியான அளவில் தான் பண்ணுறோம். ஒரு பதினஞ்சு நாளில் இந்த பொடி காலி ஆகிடும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பொடி அரைச்சி பண்ணுறதுனால நான் ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா அதிலே பருப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டேன். சப்போஸ் நீங்கள் நிறையா நாள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பருப்பு எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. கருவேப்பிலை எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட்டி பெருங்காயத்தை மட்டும் தனியாக பொரிச்சு எடுத்து வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க.
எல்லாம் வறுபட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் எள்ளு சேர்த்துடலாம். எள்ளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எள்ளு கொஞ்சம் வெடித்து வரட்டும். பாருங்கள், எள்ளு நல்லா வெடித்து வருது. இந்த அளவுக்கு சத்தம் கேட்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றியாச்சு. இது எல்லாமே கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலையை வறுத்துடலாம். அதே கடாயை அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். கருவேப்பிலை வந்து லேசாக அப்படியே மொறு மொறுன்னு லைட்டாக அப்படியே உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு கருவேப்பிலையை நம்ம வறுக்கணும். அதனால நல்லா காய வச்சு ரெடியாக வச்சுட்டு பண்ணுங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து வரணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். எல்லாமே கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வரமிளகாயை சேர்த்துட்டு கூடவே நம்ம வறுத்து வச்ச கட்டி பெருங்காயம் அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம். வரமிளகா பெருங்காயத்தை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கின புளி இதோட கூடவே கருவேப்பிலை வதக்குனது அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பருப்பை போட்டால் தான் எல்லாமே கரெக்டாக அரைஞ்சி வரும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். புளி கருவேப்பிலை ரெண்டும் அரைக்கும் போதே உப்பையும் நம்ம சேர்த்து போட்டு அரைச்சிருக்கணும். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இது ரெண்டையும் சேர்த்து ஜஸ்ட் இப்போ ஒரு சுற்று சுற்றி இருக்கோம். இப்போ இதில் உப்பையும் போட்டுட்டு இப்போ ஒரு தடவை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். உப்பை சேர்த்து ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த பருப்பு, ஜீரகம், மிளகு, எள்ளு இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம சேர்த்து போட்டு அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் பொடி இருக்கணும். நம்மளோட ரொம்பவே ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு மார்னிங் டைமில் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி நம்ம டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கருவேப்பிலையை வெறுமை சாப்பிட்றதோட இந்த மாதிரி பொடியாக பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலை பொடி சாதம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு இதை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை கொஞ்சம் வெடிச்சு வந்ததும் கடுகு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். எல்லாமே தாளித்து ரெடியானதும் இங்கே ஆல்ரெடி நாங்கள் சாதத்தை நல்லா வடித்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஆற வச்சு வச்சுருக்கோம். அதில் நம்ம தாளிச்சதை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம ரெடி பண்ண கருவேப்பிலை பொடியிலேருந்து நீங்கள் எடுத்துக்கிற சாதத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ பொடி தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை நம்ம டேரெக்டாக கொடுக்கும்போது நிறைய பேர் அதை ஒதுக்கி வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியாக பண்ணி கருவேப்பிலை பொடி சாதமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கோம். தாளிக்கும் போது வேர்க்கடலை அதெல்லாம் போட்டனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது.
கண் பார்வைக்கு நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, மெயினாக சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி ஒரு பொடியை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதில் கருவேப்பிலை பொடி சாதத்தை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்து சாதம்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. நம்மளோட கருவேப்பிலை பொடி சாதம் ரெடி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கருவேப்பிலை பொடி சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.